கேட்டால் நூல் கண்டோ இல்லை ஏதாவது ப்ளவுஸ் பிட்டு வேணும் அப்படின்னு கேட்டால் கூட நான் எடுத்து கொடுப்பேன். லீவுங்கிறது நம்ம மெயினில் அந்த கேட்டை சட்டரை திறந்து வச்சா கடையை திறந்துருக்குன்ட்டு வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்மளுக்கெல்லாம் உள்ளூர் மக்கள் தானே, கடையை சாத்தியிருந்தாலும் வந்து பெல் அடித்து ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி நான் வந்து ஜாக்கெட் ஆர்டர் கொடுத்துருந்தாங்கன்னா தச்சு வச்சுருந்தாலும் சில டயத்தில் நான் திறக்காமல் இருப்பேன், வந்து பெல் அடித்து கூப்பிட்டு வாங்கிட்டு போவாங்க. வேலை செய்வதில் தப்பு கிடையாது. உண்மையிலேயே அண்ணா என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் போய் பாருங்கள் தம்பி. நான் வந்து நிறைய என்னோடய ஓல்டு வீடியோஸில் நிறைய இப்போ சமீபத்தில் போன வாரம் கூட ஒரு தையல் வீடியோ போட்டிருந்தேன். தலகாணி உறை தைக்கிறது. பெண்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய தொழில் அப்படின்னு நான் போட்டிருந்தேன். பாருங்கள், எங்களோட வீடியோஸ் பாருங்கள். இல்லை சகோதரி, நான் சும்மாதான் போட்டுவிட்டேன் சகோதரி, சேனல் எதுவும் இல்லை சகோதரி. அப்படிங்களா? சரி சரி சரி, எதுக்கும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சேனல் ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்குறீங்களா? எனக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு. போன 2022 ஜனவரிக்கு ஆரம்பித்தேன். 23, 24 போயிடுச்சு. ஃபஸ்ட்டு தையல் சம்மந்தப்பட்டது. அது எப்படி சேனல் ஆரம்பித்தோன்னா, Bakkiyam creation சேனல் உருவான கதையை சொல்கிறேன் கேளுங்க. அது எப்படின்னா, நம்மகிட்ட நாங்கள் வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஒரு 1990, 91லலாம் ரெடிமேட் வந்து தயார் பண்ணிகிட்டு இருந்தோம். ரெடிமேட்னா நான் வந்து ஏங்க அந்த வரேன் இந்த வரேன் திறக்க வேண்டியதானே?
எங்க போயிட்டான்?
தெரியலையே. பாசித் தம்பியை காணவில்லை அப்படின்னு நம்ம சுதா சிஸ்டர் கேட்குறாங்க. அதான் என்னன்னு தெரில. லைவை ஸ்டார்ட் பண்ண உடனே தம்பி தான் வருவாங்க, என்னன்னு தெரியல. வெற்றிகரமாக போகட்டும்னு நம்ம தம்பி சொல்கிறாங்க, ஆண்டனி தம்பி சொல்கிறாங்க.
அது மேல கொடுத்துட்டியா தண்ணி?
இருக்கிறத நீங்கள் சாப்பிடுங்க. பாசித் தம்பியவே காணோம், என்னன்னு தெரியல.
ஆமாம், மைக்கை ஆஃப் பண்ணிட்டு போய் நிப்பாட்டிட்டு வந்தேன், அதை மறந்துட்டேன், சாரி. சாப்பிட்டு விட்டு வாங்க மேடம் அப்படிங்கிறாங்க. நான் சாப்பிட்டேன், அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவாங்க. சத்தம் இல்லை மேடம் அப்படிங்கிறாங்க. நம்ம திருநெல்வேலியிலேருந்து நம்ம ஆண்டனி தம்பி சத்தம் இல்லை அப்படிங்கிறாங்க. வந்துருச்சா சவுண்டு?